யம் தகழியாய் வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேனென் சொல்மாலை இடராழி நீங்குக என்று என்று கடல் கடைந்தது எவ்வுலகம் நீரேற்றது ஒன்றும் அதனை உணரேன் நான் அன்றது அடைத்துடைத்து கண்படுத்த ஆழி இது நீ படைத்திடன் உண்டுமிழ்ந்தது பார். பாரளவும் ஓரடிவை தோரடியும் பாருடுத்த நீரளவும் செல்ல நிமிர்ந்ததே. குருருவின் பேயளவு கொண்ட கண்ட பெருமான் அருகிலே நீ அளவு கண்ட நெறி நெறிவாசல் தானேயாய் நின்றானை ஐந்து பொறிவாசல் போர்க்கதவம் கார்த்தி அறிவானாம் ஆல மரநீழல் அறம் நால்வர்க்கு அன்றுரைத்த ஆரம் அமர் கண்டத்தான் நின்று நிலம் அங்கை நீரேற்று மூவடியால் சென்று திசையிழந்த செங்கன்மார்க்கு என்றும் படையாழி புல்வூர்தி பாம்பனையான் பாதம் அடையாழி நெஞ்சே அறி அறியும் உலகெல்லாம் யானேயும் அல்லேன் பொறிகொள் சிறையோணம் ஊர்ந்தாய் வெறிகமழும் காய்ப்பேமெந்தொழி கடைவெண்ணெய் உண்டாயை தாம்பே கொண்டார்த்த தழும்பு தழும்பிருந்த சாரங்கதான் தோய்ந்தா தோய்ந்தவாம் அங்கே தழும்பிருந்த தாழ் சகடம் காடி தழும்பிருந்த பூங்கோதையாள் வெறுவ பொன்பெயரோன் மார்பிளந்த வீங் வீங்கோத வண்ணர் விரல் விரலோடு வாய் தோய்ந்த வெண்ணெய் கண்டு ஆசி உரலோடு உறப்பிணிந்த ஞான்று குரலோவது ஏங்கி நினைந்தயலார் காண இருந்திலையே ஓங்கோது என்னா உரை. கட்டுரைக்கில் தாமரை நின் கண்பாதம் கை ஒவ்வா கட்டுரைத்த அன்பொன் உன் திருமேனி ஒளி ஒவ்வாது ஒட்டுரைத்து இவ்வுலகு உன்னை புகழ்வு எல்லாம் பெரும்பாலும் பட்டுரையாய்ப்பிற்கு என்றே காட்டுமால் பரஞ்சோதி. எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். மகாபக்த விஜயம் என்னும் தலைப்பிலே நாம் வடதேசத்து மகான்களுடைய சரிதங்களை ஒவ்வொன்றாக அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் நாம் காண இருப்பது ஐம்பத்தி ஐந்தாவதாக ஶ்ரீ கிரிதரலால் என்ற ஒரு மகானுடைய சரிதத்தை காண இருக்கிறோம். இறைவனுடைய இறைவன் பால் பற்று கொண்டு இறைவனையே தஞ்சம் என்று நினைக்கக்கூடிய அடியார்களுக்கு அஷ்டமா சித்திகளும் தானாக வந்து சேரும். அவர்கள் அதை விரும்பாவிட்டாலும் அது அவர்களை வந்து அடையும். அவர்கள் தன்னுடைய அஷ்டமா சித்திகளை அடைந்ததை தான் வெளிப்படுத்த விரும்புவதில்லை. ஆனால் சில சந்தர்ப்பங்களில் அவர்களே இல்லாமல் அவருடைய சித்திகள் வெளிப்படும். அப்படித்தான் சைவ சமய குரவர்களில் முதல்வரான ஞானசம்பந்தர் ஒரு வணிகனுடைய மகனை உயிர்ப்பித்து எழுப்பியதும் எலும்பை பெண்ணுருவாக்கி காட்டிய அற்புதமும், சுந்தரர் கொங்கு நாட்டில் உள்ள அவிநாசி என்னும் தலத்திலே முதலை உண்ட ஒரு பாலகனை உயிரோடு எழுப்பித்து கொடுத்ததும், சங்கீதமூர்த்திகளில் ஒருவராகிய தியாகராஜ சுவாமிகள் இறந்து போன அந்தணனை பிழைப்பித்ததும், விஷம் தீண்டிய மைந்தனுக்காக நாஜீவதாரா என்ற கீர்த்தனையை பாடி எழுப்பியதும் வெகு சமீபத்தில் நிகழ்ந்த சம்பவங்கள். ஆனால் அந்த அஷ்டமா சித்திகளை அவர்கள் தன்னுடைய கைவசம் வைத்து கொண்டு அதை பிரபலப்படுத்துவதில்லை. ஏனென்றால் அதனால் தன்னுடைய பக்திக்கு அது இடையூறு ஏற்படும் என்பதால் மிக அரிய சந்தர்ப்பங்களில் மாத்திரம் அதை பயன்படுத்தி வந்தார்கள். இப்படிப்பட்ட மகான்களிலே நாம் வடதேச மகானாகிய கிரிதரலால் என்பவரை பற்றி காண இருக்கிறோம். இறைவன் கொடுத்த அருமையான குரலினால், கானத்தினாலும் நர்த்தனத்தினாலும், நர்த்தனம்னா நடனம், வழிபாடு செய்து வந்த பெரியவர் கிரிதரலால். இவர் பிருந்தாவனத்திலேயே பிறந்து வளர்ந்ததனால், அந்த பவித்திரமான பூமியில் பிறந்ததனால் அவருக்கு இயற்கையாகவே கண்ணன் மீது அளவுக்கு அதிகமான பக்தி ஏற்பட்டது என்பது சொல்லவே வேண்டாம். அவருக்கு அந்த அந்தணருக்கு உரிய ஆச்சார அனுஷ்டானங்களுடன் அவர்களை முறை முறைப்படி பூஜையும் செய்து வந்தார். மாலையிலும் இரவிலும் அவர் காலிலே சலங்கையை கட்டி கொண்டு கையிலே தம்புராவும் சிப்லா கட்டையும் ஏற்றுக்கொண்டு அவரது நர்த்தனம் செய்யும் காட்சி என்பது காண்பவர்களை பரவசமடைய செய்யும். இவர் பஜனை தொடங்கும் முன் அழகாக பட்டு பீதாம்பரத்தை உடுத்தி கொண்டு அதற்கேற்ற வகையிலேயே நல்ல உயர்ந்த ஆடைகளும் துளசி மாலைகளும் அணிந்து கொண்டு காண்பவர்களுக்கெல்லாம் வியப்பு ஏற்படுத்தும்படி காட்சி தருவார். உடல் எழு உடல் முழுவதும் பகவானுடைய திருமண் காப்பை சாத்திக் கொள்வார். சில பக்தர்கள் இவருக்கு இவர் பக்தர் என்கிறாரே, இவ்வளவு ஆடம்பரமாக எதற்கு என்று பரிசீலிப்பார்கள். அதற்கு அவர், எம்பெருமான் ராஜாதிராஜன், அவனை பார்க்கும் பொழுது அழகு, அவனே அழகானவன், அவனை தரிசிக்க செல்லும்போது நாம் அழுக்கடைந்த மேனியோடு தரித்திர கோலத்தில் அவனை தரிசிக்கலாமா? ஆகவே நன்றாக பட்டு பீதாம்பரத்தோடு நன்றாக உடுத்தி கொண்டு உடல் முழுவதும் திருமண் காப்பி சாத்தி கொண்டு கையிலே தம்புராவை ஏந்தி கொண்டு அவன் முன்னால் நின்று கொண்டு ஆனந்த கூத்தாடுவதை விட என்ன சந்தோஷம் வேண்டி இருக்கிறது என்று அவர் சொல்லுவார். ஒரு நாள் சந்தியாகால தீபாராதனை சமயம், இது சாதாரணமான தோற்றத்தோடு பெருமாளை சேவிக்க போகிறார். அங்கே வெளியூரிலிருந்து ஒரு பாகவத கோஷ்டி வந்திருந்தது. அவர்கள் இவரை கண்டவுடன் முகம் மலர்ந்தனர். உடனே, சுவாமி, தங்களுடைய திருவாக்கினாலே பகவானுடைய ராசக்கிரீடை என்ற மகா காவியத்தை, ஏன்னா பகவான் வந்து ராஜகிரீடை என்று கோபியர்களோடு ஆடக்கூடிய காட்சி, அதை தாங்கள் பாடி நாங்கள் ரசிக்க வேண்டும் என்றார். அதற்கு இவர், பாட வேண்டும் என்றால் எனக்கு சிப்பலாக்கட்டை தம்புராவெல்லாம் வேணுமே, என்ன அந்த வாத்தியங்களோடு பாடும்போது அவர் மெய் மறந்து இருக்கும், ஆகவே இல்லையே என்று அவர் நினைக்க பொழுது தம்புராவும் சதங்கைகளும் வீட்டிலேயே இருக்கிறது, அவர் வீட்டுக்கு போய் அதை எடுத்துக்கொண்டு வருகிறேன் என்றார். உடனே அதற்குள் அவர் முன்னால் தெய்வ சன்னதியிலிருந்து ஒரு தம்புராவும் சதங்கையும் வந்து சேர்ந்தது. உடனே ஊராரெல்லாம் நாமகோஷங்களை எழுப்பினார். அழகாக பாட ஆரம்பித்தார். எல்லோரும் ஒரு பக்தியை பெருக்கை அவரோடு சேர்ந்து பாடி ஆடி மகிழ்ந்தனர். இன்னொரு சமயம் இவர் ஒரு நாள் தெருவில் வலம் வந்து கொண்டிருந்த பொழுது ஒரு பைராகி ஒருவர் பைராகினா காட்டில் தெரியக்கூடிய ஒரு சன்னியாசி. உடல் முழுவதும் பகவானுடைய திருமணம் இட்டுக்கொண்டு வந்து கொண்டிருந்தார். அதை பார்த்த இந்த கிரிதரலால் அவரை பிரதட்சணம் செய்து அவரை மரியாதை செய்து வீட்டிற்கு அழைத்து உபசரித்தார். ஆனால் இவருடைய பக்தியை உணர்ந்தாலும் கூட சில அந்தணர்கள், என்ன இவர் காட்டில் திரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பைராகியை இவர் அழைத்து கொண்டு, பைராகி என்றால் அவர் ஒரு கல்யாணமே செய்து கொள்ளாமல் உடல் சுத்தமாக இருக்காது, நாம மாத்திரம் இட்டுக்கொண்டு இருப்பார்கள், தாடியும் மீசையுமா மிக பார்ப்பதற்கும் ஒரு கோரமாக கூட இருப்பார்கள். அழைத்து கொண்டு வருகிறார்கள் என்று அந்த அந்தணர்கள் அவரை பரிகசித்தனர். அவர்களுக்கு கிரிதர்லால், சுவாமியே, இந்த பைராகி சிறந்த விஷ்ணு பக்தர், இவரை பற்றி தூஷணை செய்வது பாவம், இவரை பார்ப்பதற்கு பரம ஞானியாக இருக்கிறார், ஆகவே இவர் காதில் விழும்படி நீங்கள் அபச்சாரமாக பேசாதீர்கள் என்று, நீ இவர்களை தூஷிக்காதீர்கள் என்றும் அறிவுரை கூறினார். உடனே அந்த அந்தணர்கள், அப்படியா, நீர் கூறுவது போல் இவர் உண்மையான பக்தனாக இருந்தால், உடனே ஒரு வீட்டுக்கு கூட்டு போனார்கள். இவர் இந்த வீட்டின் தலைவன் இறந்து விட்டான், அவனை உயிர் பெற்று எழும்படி செய்யுங்கள் என்று, அப்பொழுது நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் என்றார். கிரிதலால் சிந்தித்தார். வந்திருப்பவரோ மகா ஞானி, இவர்கள் நினைப்பது போல் அஷ்டமா சித்திகள் கைவரப்பெற்றவர் என்பதை நிரூபித்த காட்ட வேண்டும் என்று நினைத்தவராய் அந்த மனிதருடைய வீட்டு வாயிலிலே நின்று கோபாலகிருஷ்ணன் உடைய பாடலை பாடி ஆட ஆரம்பித்தார். அதிலே ஒரு காட்சி, கிருஷ்ணன் கோபியரை வா வா என்று அழைப்பது போல் ஒரு காட்சி, என்னோடு சேர்ந்து ஆட வாருங்கள் என்று. அந்த காட்சியை இவர் மெய் மறந்து பாடிக்கொண்டு ஆடவா ஆடவா என்று அழைத்தார். உள்ளே பிணமாயிருந்த அந்த வீட்டினுடைய தலைவன் இதோ வந்து விட்டேன் என்று சொல்லி, சியாமசுந்தர மதன மோகன பிருந்தாவன விகாரி கோவர்த்தன கிரிதாரி கோபி மானசஹாரி என்று பாடிக்கொண்டு ஆடிக்கொண்டு வந்தான். இவரோ மெய் மறந்து நர்த்தனம் செய்ய மற்றவர்களும் பாட ஆரம்பித்தார்கள்.
இந்த பொறாமை கொண்ட இந்த அந்தணர்கள் தலை குனிந்தவாறு தாமும் பஜனையிலே கலந்து கொண்டு அவருடைய திருவடிகளிலே வணங்கி மன்னிப்பை வேண்டினர். இது வந்து என்ன தெரிகிறது என்றால், பக்தர்களுக்கு எல்லாமே சாத்தியமாகும். பெருமாளை நினைத்து கொண்டால் அவர்களுக்கு சித்தி வேண்டும் என்று வேண்டுவதில்லை, அதை அவர்கள் பரீட்சை செய்ய போவதும் இல்லை, அதை நிலைநாட்ட வேண்டியது அவசியம் இல்லை. ஆனால் பகவானுடைய அருள் கிடைத்து விட்டால் அஷ்டமா சித்திகளும் தானாக கைவரப்பெறும் என்பதை இவருடைய சரிதம் நமக்கு விளக்குகிறது என்பதை கூறி அந்த கிரித அந்த கிரிதரலாலுடைய சரிதம் நிறைவு பெறுகிறது என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே. ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அல்லாத இறைவாணி இதாராய் பறையலோரம்பாவாய். இன்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே அகவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியலோரம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புருவர் அம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.